Restaurant style pepper cauliflower எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா வாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இதோட ஆட் பண்ணுங்கள். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 4 பல்லு பூண்டை இந்த மாதிரி தட்டி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா காலிஃப்ளவரை வந்து நான் நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த காலிஃப்ளவரை இதோட சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி வற்றும் போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா சுத்தமாக ட்ரை ஆகணும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பெப்பர் காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.